ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாவக்காய் வறுவல் தான் பண்ண போகிறோம். அந்த பாவக்காய் வறுவலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி போட்டு நல்லா வறுத்துடலாம். இப்போ நல்லா வறுபட்டதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு நாலு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக பாவக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாவக்காய் வறுவலை சாம்பார், காரக்குழம்பு, ரசத்தோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.